வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 500 ரூபாய் நோட்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் கடந்த 2016ஆம் ஆண்டு ரூபாய் 1000 மற்றும் ரூபாய் 500 நோட்டுகள் பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இதையடுத்து புதிதாக ரூபாய் 500 கொண்டு வரப்பட்டது. அதே போல 1000 ரூபாய் நோட்டுக்கு பதில் 2000 ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்பட்டது. தற்போது 2000 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இல்லை. இந்நிலையில் 500 ரூபாய் நோட்டை மத்திய அரசு ரத்து செய்ய போவதாக தற்போது தகவல் ஒன்று பரவி வருகிறது. நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதால் இது தொடர்பாக வங்கிகளின் ஏடிஎம்களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த செய்திகள் பரவின. இப்படி ஒரு தகவல் பரவ காரணம் மக்களிடம் 100 ரூபாய் 200 ரூபாய் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதால் ஏடிஎம்களில் 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகளின் இருப்பை கூட்ட வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி அறிவுரை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் 500 ரூபாய் நோட்டுகள் மீண்டும் தடை செய்யப்படுமா என்ற கேள்வி சமீப நாட்களாக பரவலாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மார்ச் 2026க்குள் ஏடிஎம்களில் இருந்து 500 ரூபாய் நோட்டுகள் வழங்கப்படாது என்றும் அவை செல்லாது என்றும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வைரலாகி மக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் 500 ரூபாய் நோட்டுகள் தொடர்பாக பல வதந்திகள் பரவியுள்ளன. இந்த வதந்திகளுக்கு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கூறுகையில், நாடாளுமன்றத்தில் இது போன்ற எந்த திட்டமும் இல்லை. ரூபாய் 500 நோட்டுகளின் விநியோகத்தை நிறுத்துவதற்கு எந்த கேள்வியும் இல்லை என்று தெரிவித்தார். மேலும் 500 ரூபாய் நோட்டுகள் ஏடிஎம்களில் தொடர்ந்து கிடைக்கும் என்றும் 100 மற்றும் 200 ரூபாய் நோட்டுகளும் கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். 500 ரூபாய் நோட்டுகள் நிறுத்தும் எண்ணமே அரசிடம் இல்லை என்று அவர் உறுதி செய்தார். தற்போது புழக்கத்தில் உள்ள 500 ரூபாய் நோட்டுகள் முழுமையாக செல்லுபடியாகும் என்றும் அவை சட்டப்பூர்வமான பணமாக தொடர்ந்து பயன்படுத்தலாம் என்றும் மத்திய அரசு உறுதி அளித்துள்ளது. மக்கள் பண பரிவர்த்தனைகளில் 500 ரூபாய் நோட்டுகள் வழக்கம் போல பயன்படுத்தலாம். எந்த தகவலையும் நம்புவதற்கு முன் அது ரிசர்வ் வங்கி அல்லது மத்திய அரசு போன்ற அதிகாரப்பூர்வ ஆதாரங்களில் இருந்து வந்ததா என்பதை சரிபார்ப்பது மிகவும் அவசியம் என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.